அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி இன்றைய ஜோதிட வகுப்பை ஆரம்பிக்கலாம். ஒரு மனிதனோட வாழ்க்கையில் 9 கிரகங்கள்: சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இந்த 9 கிரகங்களும் ஒரு மனிதனோட வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்குது. அப்படி வகிக்கிற அந்த 9 கிரகங்களை பற்றி தான் நம்ம இப்போது ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். முதல்ல சூரியன், அதை பற்றி பார்க்கலாம். சூரியனுடைய காரகத்துவங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ராசியில் சூரியன் எங்கே வலுத்திருக்கா, இல்லை வலுவிழந்திருக்கா, இல்லை வேறு எந்த இடத்துல இருக்குது, பகை வீட்டில் இருக்கா, நட்பு வீட்டில் இருக்கா, இதெல்லாம் பார்த்துக்க முன்னாடி அதோட காரகத்துவங்கள் என்ன என்ன அப்படின்னு நமக்கு தெரியணும். அப்படி தெரிஞ்சால் தான் நம்ம பலன் சொல்லும்போது அதை வச்சு நம்ம சரியாக பலன் சொல்ல முடியும். சரியா? இப்போ நம்ம சூரியனுடைய காரகத்துவங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியம், அதிகாரம், புகழ், அரசு, அரசு வேலை, மருத்துவம், வலது கண், தந்தை, கம்பளி, மரம், வழிபாட்டு தலங்கள், தரகர், கமிஷன் ஏஜென்ட்டு, இரத்த ஓட்டம் உடம்புல, தந்தை வழியில் மாமா, ஆறாவது பாவத்தில் இருக்கக்கூடிய பொது சேவை, 10வது பாவத்தை சொல்கிற தொழில், தைரியம், பரம்பரை சொத்து, கௌரவ பதவி, அரசியல்வாதி, ஆன்மா, காடுகள், பாலைவனங்கள், விடாமுயற்சி, ஒரு மனிதனுடைய பலம், அவனுடைய கண்டிப்பு, இதெல்லாம் சூரியனின் காரகத்துவங்களாக சொல்லப்படுது. சரி, சூரியன் மனித உடலில் எந்தெந்த உறுப்பை ஆட்கொள்ளுது, காரகத்துவமாக வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வலது கண், உடல், தலை, தொண்டை, தண்டுவடம், முதுகு தண்டுவடம், கால் கட்டை விரல், எலும்பு, இதயம், தொப்புள், முழங்கால், இந்த பகுதிகள்லாம் சூரியன் குறிப்பிடுது. சரி, சூரியனால் ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய நோய்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதய நோய், எலும்பு முறிவு, ஒற்றை தலைவலி, மஞ்சள் காமாலை, உள்காய்ச்சல், தீக்காயம், வெட்டுக்காயம், தோல் நம்ம நோய்கள், கண் பார்வை, வயிறு, மனநலம் சரியில்லாதது, பசியின்மை, வயிற்றுப்போக்கு, இதெல்லாம் ஒரு மனிதனுக்கு சூரியனால் ஏற்படக்கூடிய நோய்கள். மீண்டும் அடுத்த கிரகத்தை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.